பொதுவாகவே வந்து நம்ம உடம்புல ரெண்டு பேர் இருக்காங்க. இது உபனிஷதங்கள் நிறையா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதில் முண்டக உபனிஷதம், அதில் ஒரு பகுதியில் ஒரு கதையாக இருக்குது. என்னென்னா, ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஒரு மரக்கிளையில் ரெண்டு பறவைகள் உட்காந்துருக்கு. ஒரு பறவை என்ன பண்ணுது, அந்த மரத்தில் உள்ள புளிப்பு, கசப்பு, இனிப்பு எல்லா விதமான தன்மைகளையும் கொண்ட பழங்களை போய் கொத்தி கொத்தி சாப்பிடுது. இன்னொரு பறவை என்ன பண்ணுது, அமைதியாக வேடிக்கை பார்க்குது. இப்போது நம்ம உடம்புலையும் அப்படி தான். ஒன்று என்ன பண்ணுது, அடி வாங்கினாலும் அழுகுது, சரி சந்தோஷமாக இருந்தாலும் சிரிக்குது, துக்கம் வந்தால் அழுகுது, எல்லா விதமான உணர்வுகளையும் வாங்கிக்குது நம்ம உடம்புல ஒருத்தர். அது யார் அப்படின்னு பார்த்தோன்னா அதுதான் நம்ம சொல்கிற ஜீவன் இல்லைன்னா உயிர் அப்படிங்கிற விஷயம். இன்னொரு பறவை அமைதியாக வேடிக்கை பார்த்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி நீ நல்லது செய்கிறியா செய், கெட்டது செய்கிறியா செய், அழுகிறியா அழு, சந்தோஷமாக இருக்கியா இரு, விளையாடுறியா விளையாடு அப்படின்னு இப்படி நம்ம செயல்களை எல்லாம் வேடிக்கை பார்க்குறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா அதுதான் இந்த ஆன்மா.